இப்போ அந்த ஆடம்பரம்னா என்னப்பா? ஆடம்பரம் ஆடம்பரம்ன்றாங்கல்ல, அது என்ன அப்படின்னா, ஆடம்பரத்தில் மீ ஒரு பாதி என்னென்னா, நீ உன்னுடைய வேலைகளை பிறரை வச்சு செய்யணும்னு நினைக்கிறல்ல. சமைக்கிற இது ஒரு பொ இது ஏதாவது ஒரு பொண்டாட்டின்னா என்ன, அவ நமக்கு சமைச்சு போடுவா, துணி துவைச்சு போடுவா அப்படின்னு நினைக்கிறல்ல. இந்த நினப்பு தான் ஆடம் ஆடம்பரம் என்பது. இந்த நினப்பு உன்னுடைய வீடு குடிசையாக இருக்கலாம், ஓட்டு வீடாக இருக்கலாம், ஆனால் உன்னுடைய அடிப்படை வேலைகளை நீயே செய்கிறியா? அப்போ தான் அது ஆடம்பரம் கிடையாது. ஆடம்பரம்னா அது பெரிய வீடு, குடிசையில் வாழ்கிறவங்க எளிமையாக வாழ்கிறாங்க அப்படி கிடையாது. ஆடம்பரம்னா அடிமைத்தனத்தின் மீது உள்ள ஒரு மோகம். குடிசையில் வாழ்கிறவங்க கூட என்ன பண்ணுவாங்க, ஓட்டு ம அங்கே இருக்கிற ஆண்கள் கூட வீட்டு வேலையை செய்ய மாட்டாங்க. அந்த வீட்டில் உள்ள பெண்கள் தான் அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. அதுவே அவன் வசதி ஆயிட்டான்னா வேலைக்கு ஆள் போட்டுக்க போகிறான், வீட்டு வேலை செய்வதற்கு ஆட்களை போட்டுப்பான். அப்போ அது குடிசையாக இருந்தாலும் சரி, நீ பெரிய வீடாக இருந்தாலும் சரி, அங்கே ஆடம்பரம் இருக்குது. குடிசை ஆடம்பரம் ஆடம்பரம் என்பது முதல்ல அந்த குடிசையில் இருக்குது. அப்புறமா அவன் ப நிறைய பணம் சம்பாதிச்ச உடனே இப்போ அந்த பணத்தை வச்சுக்கிட்டு வேலைக்கு நிறைய பேரை போட்டு, இதுதான் ஆடம்பர வாழ்க்கை. அடிமைத்தனத்தின் மீதான மோகம், அடிமைகள் மீது அடிமைத்தனம் தான், அடிமைத்தனத்தின் மீதான ஆசை தான் ஆடம்பர ஆசை. ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்றால் என்ன ஆசை? நான் என் வீட்டில் உள்ள வேலைகளை எதுவுமே செய்யக்கூடாது, மற்றவங்க செய்யணும், வே வேலைக்காரர்களை வைத்து செய்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்போ என்கிட்ட வருமானம் பத்தலை, அதனால நான் என்ன பண்ணுறேன், நான் என் வீட்டில் உள்ள வேலைகளை என் மனைவியை வச்சு செஞ்சுக்கிறேன், அல்லது எங்கள் அம்மாவை வச்சு, பெண்களை வச்சு நான் செஞ்சுக்கிறேன். நிறைய பணம் சம்பாதிச்சிட்டேன்னா அவங்க அவங்களுக்கு அந்த வே அவங்கள வந்து ஆட்களை வச்சு நான் செஞ்சுப்பேன். அவங்கள வேலை வாங்குகிற பொறுப்பை என் பெண்கள்கிட்ட கொடுத்துருவேன். வீட்டிலே உட்காந்து வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் வேலை வாங்குகிற வேலையாட்களை வைத்து வேலை வாங்குகிற வேலை. அப்போ அந்த அடிமைத்தனம் இருக்குல்ல, அடிமைத்த மற்றவங்கள வச்சு வேலை வாங்கி நாம் வந்து வீட்டில் வாழணும்னு நினைக்கிறோம்ல, இதுதான் வந்து ஆடம்பர மோகம். ஆடம்பர வாழ்க்கை மீதான ஆசையே என்னென்னா, என்கிட்ட நிறைய பணம் இருந்ததுன்னா வீட்டில் உள்ள வேலையெல்லாம் நான் செய்ய வேண்டிய தேவையில்லை, ஆட்களை வச்சு நான் செஞ்சிருவேன், அந்த மாதிரி நினைக்கிறது, இதுதான் ஆடம்பர மோகம். அதனால் அப்புறம் இன்னொன்று, அளவை விட மிகப்பெரிய வீடுகளில் வசிப்பது. ஒருத்தருக்கு இவ்வளோ தான் தேவை, ஆனால் அப்படி இல்லாமல் பெரிய வீடுகளை பெரிய வீடுகளில் வசிப்பது, இதுதான் வந்து ஆடம்பரம் என்பது. இந்த தேவைகளை பெரிதாக பெரிதுபடுத்துவது, தேவைகளை பெரிது. வீடு பெருசாகிடுச்சுன்னா அந்த வீட்டை பராமரிக்கணும்னா கண்டிப்பாக வேலைக்கு ஆள் போட்டாகணும். இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான தேவைகளுக்காக ஆசைப்படுவது, அப்புறம் அடிமைத்தனத்திற்காக ஆசைப்படுவது, உனது வேலைகளை பிறரை வைத்து செய்ய ஆசைப்படுவது. வீட்டில் வந்து நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது, சோம்பேறியாக இருக்கணும், அப்படி இதுதான் ஆடம்பரம். அளவுக்கு அளவுக்கு அதிகமானது. அப்புறம் பிறரை வைத்து உனது தேவைகளை உனது வேலைகளை செய்து கொள்வது, இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் ஆடம்பரம் என்பது. ஆடம்பரம்னா என்ன? அப்போ ஆடம்பர மோகம் எனக்கு கிடையாது, ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை எனக்கு இல்லைன்னா, நான் இந்த சொல்லுகிற இந்த ரெண்டு விதிமுறைகளுக்கு நீங்கள் பொருந்துகிறீர்களா? இந்த ரெண்டு விதிமுறைகளை நீங்கள் பின்பற்றாமல் இருக்கிறீர்களா? ரெண்டு விதிமுறைகளுக்கு நீங்கள் சரியாக கடைபிடிச்சிங்கன்னா அப்போ தான் நீங்கள் எளிமையானவங்க. இந்த ரெண்டு விதிமுறைகளுக்கு படி நான் பிறருடைய பிறர் அடிமைப்படுத்துறேன்னு ஆசைப்படுறேன், என் வேலையை செய்கிறதுக்கு நான் மற்றவங்கள அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறேன், அப்புறம் என்னுடைய வீடு பெரிதாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஆடம்பரவாசி அப்படின்னு அர்த்தம்.